ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னுடைய முதல் லாபத்தையும் என்னுடைய முதல் ஆர்டரையும் அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. இந்த கூடை பார்த்திங்கன்னா 3.5 ரோலில் பின்னிருக்காங்கங்க. 3.5 ரோலில் பின்னி இது வந்து சிவன்கண் மாடல் தாங்க. சிவன்கண் மாடல் போட்டிருக்காங்க. ஹேண்டில் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ஹேண்டிலாக போட்டிருக்காங்க. ஏன்னா ஆர்டர் பண்ணவங்க அப்படி தான் கேட்டாங்க. இந்த கூடை வந்து சாதா மாடல் தாங்க. நான் ஏற்கனவே நிறையா வீடியோ போட்டிருக்கேன். இந்த கூடை வந்து எனக்கு பார்சல் அனுப்பி வச்சதை வந்து நான் பிரித்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது சாதாரண மாடல் தான். ஆனால் கொஞ்சம் வந்து டிசைன் வந்து ஒரு மாதிரி இருக்குது. அடி வந்து பிளாக் கலரில் நல்லா ப்ளைனாக போட்டிருக்காங்க. இது அடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமாகவும் போட்டிருக்காங்க. கூடை பார்க்க சூப்பராக இருக்குது. இதை வந்து வாங்கி நீங்கள் ஒரு நல்ல ரேட்டுக்கு விற்கலாம் தாராளமாக. நான் வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு வச்சு தான் நான் கொடுத்துருக்கேன். அதனால் எனக்கு ஒன்றும் இந்த அளவுக்கு ஒன்றும் லாபம் இல்லை. நமக்கு வந்து 10 நாளைக்கு முன்னாடியே நம்ம வீடியோ பார்த்து ஆர்டர் கொடுத்துட்டாங்கங்க. இந்தந்த டிசைனு இந்தந்த கலருன்னு சொல்லி ரெடி பண்ண சொல்லிட்டாங்க. நானும் ஒரு 10 நாள் டைம் கேட்டு எனக்கு வந்து கூட பின்னி தரவங்கள்ட்ட சொல்லி இது எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருக்கேங்க. இப்போ இதில் வந்து இந்த கூடை வந்து மதுரையில் உள்ளவங்க பின்னிருக்காங்க. இன்னொன்று 2 ஹேண்ட்பேக் வந்து மயிலாடுதுறையிலேருந்து பின்னிருக்கு அனுப்பியிருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து எனக்கு கொரியர் பண்ணிட்டாங்க. நான் நேற்றே வந்து எல்லாத்தையும் பிரித்து பார்த்துட்டு திரும்ப நான் வந்து எனக்கு ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு தனியாக பார்சல் பண்ணி அதை வந்து நான் கொரியர் நேற்றே பண்ணி விட்டுட்டேங்க. என்னுடைய முதல் ஆர்டருங்க இது. அதனால் என்ன ரேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க எது கொடுத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி எனக்கு ஓரளவுக்கு சந்தோஷமாக திருப்தியாக வந்து நான் வாங்கிட்டேன். அவங்களும் எனக்கு அமௌண்ட்டெலாம் கொடுத்து செட்டில் பண்ணிட்டாங்க. இப்போ நான் வந்து இதில் எனக்கு என்ன லாபம்னு பார்த்தீங்கன்னா, மொத்தத்துக்கே இது வந்து எனக்கு ஒரு 1400 ரூவா செலவு பண்ணியிருக்கேன். செலவுன்னு சொல்ல முடியாது, இதில் நான் முதல் போட்டிருக்கேன். ஒரு 1400 ரூவா முதல் போட்டிருக்கேன். நான் எனக்கு வந்து அவங்க அனுப்புகிற கொரியரு, நான் இவங்களுக்கு அனுப்புகிற கொரியர்னு சொல்லி மொத்தத்துக்கு கொரியர் சார்ஜ் எனக்கு ஒரு 300 ரூவா போயிடுச்சு. அந்த செலவும் சேர்த்தாக எனக்கு 1700 ரூவாங்க. இந்த ஆர்டர் பிடிக்கிறதுல எனக்கு 1700 ரூபா ஆயிருக்கு. இப்போ வந்து எனக்கு இதில் என்ன லாபம், எல்லாருக்கும் கொடுக்க போக எனக்கு எவ்வளோ நான் அவங்கள்ட்ட வாங்கினேன், எனக்கு எவ்வளோ லாபம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து 1800 ரூவா தான் டோட்டலாகவே 1800 ரூபா தான் வாங்கினேன். 1800ல் 1700 போச்சுன்னா எனக்கு கிடைச்ச முதல் லாபம்னு பார்த்தீங்கன்னா இந்த 100 ரூபா தாங்க. இந்த 100 ரூபாய்க்கு நானும் கொஞ்சம் உழைப்பை போட்டிருக்கேன். ஏன்னா போய் கொரியர் அனுப்புறது, அவங்கள்ட்ட வந்து கொரியர் வாங்குறது, இதில் வந்து நம்ம வந்து ஆர்டர் கொடுக்கும்போது அவங்கள்ட்ட பேசி பேசி எப்படி எப்படி பின்னணும் போகணும்னு சொல்லி அடிக்கடி நமக்கு கூட பின்னி தரவங்கள்ட்ட கால் பண்ணி பேசுகிறதுன்னு சொல்லி இப்படி நம்மளும் கொஞ்சம் உழைப்பை போட்டிருக்கோம். இதில் எல்லா உழைப்பும் போட்டு இதில் வந்து எனக்கு வந்து கிடைச்ச லாபமே 100 ரூபா தான். அதனால் நீங்கள் யாரும் மனசு உடஞ்சிடாதீங்க. ஒயர் கூடையில் வந்து அந்தளவுக்கு லாபம் கிடைக்காதுன்னு நினைக்காதீங்க. இது என்னுடைய ஃபஸ்ட்டு ஆர்டர்ன்றனால நான் வந்து லாபத்தை எதிர்பார்க்காம நான் ஓரளவுக்கு கிடைச்சா போதுன்னு சொல்லி முத முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறது நல்லபடியாக நம்மளுக்கு வந்து லாஸ்ட் வரைக்கும் இருக்கணுன்றதுக்காக நான் பண்ணது.
ஒரு ரூபாயாக இருந்தாலும் அது நம்ம கஷ்டப்பட்டு உழைச்ச காசுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இது போல் வந்து நிறைய பேர் ஆர்டர் கொடுக்க கொடுக்க நமக்கு இன்றைக்கி 100 ரூபான்றது நாளைக்கு 200 ரூபா ஆகும், 200 ரூபான்றது 400 ரூபா ஆகும். இப்படி டபுளாக ஓரளவுக்கு வந்து நமக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா கூட வருமானம் வரும். நம்ம தான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டோம், நம்ம லாபத்தெல்லாம் நினச்சிலாம் நம்ம வந்து இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கல, எல்லாருக்கும் ஒரு ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய வீடியோவும் போட்டிருந்தோம். இப்போ இது மட்டும் இல்லைங்க, நம்ம இன்னும் ஒரு 2-3 கடையிலையும் கொடுத்துருக்கோம். அவங்க இன்னும் யாரும் நமக்கு அமௌண்ட் எதுவும் கொடுக்கல, கொடுத்துட்டு தான் வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம்ன்றதாலும் கொடுத்துட்டு வந்திருக்கோம். அதில் ஏதாவது நான் அவங்க சேல்ஸ் ஆகி நம்மளுக்கு கொடுத்தாங்கன்னா அதுலேயும் ஒரு வருமானம் கண்டிப்பாக வரும். அதனால் கவலைப்படாதீங்க. யாராக இருந்தாலும் ஒயர் கூட பின்ன தெரிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் பின்னுங்க. பின்னி வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த லாபத்தை எடுக்கலாம். இப்போ வந்து நடுவில் இருக்க என்னால் எனக்கு லாபம் அந்த அளவுக்கு கிடைக்கலனாலும் இப்போ பின்னுற நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒயருக்கு பாதி காசு போனாலும் பின்னுறதுக்கு கண்டிப்பாக கூலி வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ரெகுலராக ஆர்டர் தர்றவங்கள்ட்ட வந்து கான்டாக்ட் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் அதை வச்சு கூட ஓரளவுக்கு நல்லா திறமை வந்துச்சுன்னா ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த ஒயர் கூட பிஸ்னஸ்லேயே நல்லா லாபம் கிடைக்குங்க. இப்போ இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வந்து டேமேஜ் ஆன ஒயர்லாம் வச்சு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த ஒயரை கொண்டு போய் கடையில் கொடுத்தாங்க. கடையில் கொடுத்து இந்த மாதிரி உங்கள் ஒயர் சரியில்லைன்னு சொன்னேன். அவங்களும் சரின்னு பார்த்துட்டு எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வேறு ஒயர் மாற்றி கொடுத்துட்டாங்க. நான் போய் கேட்டேன். கேட்டு தான் அவங்க வந்து அவங்க ஓனர்கிட்ட சொன்னாங்க. சொல்லி ஏதோ பேசினாங்க. பேசிட்டு என்னை போயிட்டு வாங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனால் நான் வந்து முடியாது, எனக்கு ஒரு 10 நிமிஷத்தில் எனக்கு கொடுங்க, நான் வந்து இந்த டேமேஜ் ஆன பொருளை உங்கள் கண்ணில் கொண்டு வந்து காமிச்சிட்டேன், இதுக்கு என்ன பதிலோ நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். சரி, அப்புறம் என்ன பேசி முடிவு பண்ணாங்கன்னு தெரியல. அப்புறம் கொடுத்துட்டாங்க. நானும் வாங்கிட்டு வந்துட்டேன். எந்த பிரச்சனையும் இல்லை. இது போல் நீங்களும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மாற்றிக்கோங்க. நம்ம யாரையும் எதிர்பார்க்காம நம்ம கையில் சொந்தமாக ஒரு வருமானத்தை வச்சுக்கிட்டு நம்ம வந்து சுயமாக சம்பாதிச்ச ஒரு வருமானம்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க எனக்கு. நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி இந்த வீடியோலையும் சொல்கிறேங்க. கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை ரெகுலராக பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா ஹாய்ன்னு சொல்லி எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னு சொல்கிறலாம், நான் வந்து இப்போ தீபாவளி வருது, அடுத்த மாதம் தீபாவளிக்கு வந்து நம்மளுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நம்ம ஒரு கிஃப்ட்டு ஒன்று கொடுக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதில் கொஞ்சம் பேரை தேர்ந்தெடுத்து அதில் வந்து சீட்டு முறையில் குலுக்கி போட்டு அதில் யார் பேர் வருதோ அதில் ஒரு 3 பேருக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் வீடியோ பார்க்குறவங்க ஹாய் சிஸ்டர்னு சொல்லி எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. உங்கள் பேர், உங்கள் ஊர் அதை மட்டும் எனக்கு வந்து மென்ஷன் பண்ணி அனுப்பிவிடுங்க. நான் வந்து இது வருஷம் வருஷம் இந்த மாதிரி பண்ணுறது தாங்க. ஆனால் இந்த முறை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களும் நம்மளோட வீடியோ பார்க்குறவங்களுக்கும் வந்து ஒரு செய்கிற உதவியாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி நம்ம வித்தியாசமாக இந்த தடவை வந்து நம்ம இப்படி செய்யலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஹெல்ப்புன்னு சொல்கிறத விட பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி நான் ஒரு லாபத்தை வந்து சம்பாதிச்சிருக்கேன். அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணணும். அதுக்கு தாங்க என்னுடைய சேனல் மூலயமா எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்துல நிறைய பேர் வந்து எனக்கு வந்து நிறைய சொந்தங்கள் வந்து கிடச்சிருக்கு. அதாவது அம்மாவாகவும் சிஸ்டராகவும் ஒரு தோழியாகவும் அப்படி நிறைய பேர் வந்து என் வீடியோ பார்த்து எனக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லாமல் கால் பண்ணி நிறைய டைமில் வந்து எனக்கு ஆர்டர் கொடுங்கன்னு சொல்லி பேசும்போது அவங்க வந்து எனக்கு ஒரு உறவு மாதிரி மாறிடுறாங்க. அந்த ஒரு விஷயத்த வந்து நான் வந்து சந்தோஷமாக நினச்சி அதுக்காக வந்து இந்த தீபாவளி டைமில் நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு எல்லாருக்கும்னு சொல்ல முடியாது, அதான் சொன்னல, குறிப்பிட்டு ஒரு 3 பேருக்கு மட்டும் நம்ம குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து பண்ணலான்னு சொல்லி ஒரு ஐடியா தோணுருக்குங்க. நெக்ஸ்ட்டு வருஷம் பார்த்தீங்கன்னா இதை விட நம்ம இன்னும் நல்ல நிலமையில இருந்தோன்னா கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச அளவு எல்லாருக்கும் செய்யலாங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.